இன்றைய வேத தியானம் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஆனபடியினால் ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. அப்போஸ்தலனாகிய பவுல் ஜனங்களை பார்த்து சொல்றார், தீமோத்தேயு வரப்படும் போது ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமாய் கூட யாரை நம்ம அற்பமாய் எண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போவே கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். வேதத்துல லேயாள் என்ற ஒரு ஸ்திரீ இருக்காங்க. அவங்க அற்பமா இருக்கிறத கர்த்தர் கண்டு அவங்க கர்ப்பம் தரிக்கும்படியா கர்த்தர் உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கப்படும் போது அவர்கள் மரிக்கிற தருவாயில தன் பிதாக்களோடு கூட அவங்க அடக்கம் பண்ணப்படுறாங்க. கனவீனமான அந்த பாத்திரத்தை கர்த்தர் கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுகிறார். நாமுமாய் கூட இந்த உலகத்துல ஒருவரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. அப்படி எண்ணுவோமானால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தையின்படி நாம நடப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவான காரியங்களை வர அவர் உதவி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.